ஒரு முற்றிலும் புதுமையான, எங்கேயுமே பார்க்க முடியாத, சென்னையில கிடைக்காத அரியதான ஒரு இண்டஸ்ட்ரியை தான் நீங்க பார்க்க போறீங்க. 11 பிளேட் ஓடுது இதுல. இது கேலிபிரேட் எப்படி பண்றாங்க பாருங்க. இதான் கேலிபிரேஷன் பண்றோம் நாங்க. திக்னஸ் ஒரே ஈவன் திக்னஸ் கொடுக்குறோம். Natural food always support to human body. Natural stone always support to human body. Time save அப்படின்ற மிகப்பெரிய விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு உங்களுக்கு டைல்ஸ் போட்டா என்ன நேரம் ஆகுமோ, உங்க டைல்ஸ் என்ன காசு கொடுத்து வாங்குறீங்களோ அதே இடத்த ஃபில் பண்றதுக்கு தான் இந்த industry. It's a purely value added product, purely value added product. Black, green, yellow, dark grey, chocolate, dark green, yellow polish and dark grey polish. இத மாதிரி 7 கலர்ஸ் நமக்கு கிடைக்குது லைம் ஸ்டோன்ல. மோர் தென் 50 mm thickness parking ஸ்டோனா கிடைக்கும் எல்லோ கலர்ல. எங்க சென்னையில எங்கேயுமே பீச் கலர்ல உங்களுக்கு பார்க்கிங் ஸ்டோன் கிடைக்காது, நீங்க பார்க்கவும் முடியாது. Black Kadapa 4x2 leather finish பண்ணது உங்களுக்கு. Lime stone, slate stone, marble, granite, pavers, pebbles, monuments, cobbles, marble chips and Bethamcherla colour stone. இத்தனை வகையான கேட்டகரி உங்களுக்கு இந்த ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு நடக்க நடக்க பாலிஷ் வரும் உங்களுக்கு. இது 5 ரூபாய் தான் வருது ஒரு ஸ்டோன் காஸ்ட் உங்களுக்கு. எனக்கு இந்த ஸ்டோன் வேணும், நான் எங்க தேடுறது அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுவாங்க. கண்டிப்பா அந்த வேலை இனிமேல் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி கிரானைட்டோட மேனுஃபேக்சரிங், அதாவது கிரானைட் தயாரிக்கிற இடத்துக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். ஃபுல்லாகவே இங்கே இருக்கிற ஸ்டோன் எல்லாமே இப்போ நீங்களே உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஸ்டோன் போடுறீங்க, உங்கள் சைஸில் கிரானைட்டு கலரில் தேடுறீங்கன்னா கூகுள் பண்ணி பார்ப்போம், இல்லை யூடியூப்பில் பார்ப்போம். ஆனால் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஹோல்சேல் விலையில கிடைக்குதுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்கள் வரண்டாக்கோ இல்லை உங்கள் கிச்சனுக்கோ உங்கள் ஸ்லாபுக்கோ இப்போ நிறைய இப்போ டாக்டர்கிட்ட போனாவே என்ன சொல்கிறாங்க, டைல்ஸ் வேணால் கிரானைட் போட்டுக்கோங்க, ஏன்னா ஸ்டோன் வந்து நேச்சுரலாகவே உங்களுக்கு நல்லது உங்கள் உடம்புக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கிரானைட்டை தான் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ரூபாலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க ப்ரைஸு. இது எப்படி இவங்க தயாரிக்கிறாங்க, என்னென்ன ஸ்டோன் இருக்குது, எவ்வளோ இல்லைனா இந்த விலையில் கொடுக்குறாங்க, டெலிவரி எப்படி, உங்கள் வீட்டுக்கு எது நல்லா இருக்குங்கிறத நம்ம ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பில்டராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நீங்கள் கண்டிப்பாக இல்லை நீங்களே ஒரு வீடு கட்டுறீங்கனாலும் இங்கே வந்து பாருங்கள். வாங்குறது வாங்காத ரெண்டாவது பட்சங்க, வந்து பாருங்கள். ஏன்னா இவ்வளோ குவாலிட்டியாக மேக் பண்ணுறாங்க. நம்ம எப்போதும் ஒரு பொருளை வந்து பார்த்து ஃபீல் பண்ணி குவாலிட்டியை பார்த்து தான் வாங்கணுங்க. ரெண்டாவது இதோட லொக்கேஷனுங்க. இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து ஜஸ்ட் 9 கிலோமீட்டரில் இந்த ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தாம்பரத்துலேருந்து மிஞ்சூர் அந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டருங்க. அனுமந்தன்ல லொக்கேஷனில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இன்னும் உங்களுக்கு சொல்ல போனால் ஒரு லேண்ட்மார்க் சொல்லணும்னா திண்ணில இந்த கை கால் முறிவுக்கெலாம் அங்கே வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் அங்கேருந்து ஜஸ்ட் யாரை கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்மோர் ஸ்டோன்ஸ் தாங்க. ஸோ வித்தவுட் டிலே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரானைட் பார்த்துட்டு இருக்காங்க, ஹோல்சேலில் டேரெக்டாக மேனுஃபேக்சர் யூனிட்லேயே போய் எடுக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை பில்டர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா டேரெக்டாக வாங்க. உங்களோட பிஸ்னஸை, உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் தான் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் வாடிக்கையாளர்களே. இப்போ நாம ஒரு முற்றிலும் புதுமையான, எங்கேயுமே பார்க்க முடியாத, சென்னையில கிடைக்காத அரியதான ஒரு இண்டஸ்ட்ரியை தான் நீங்க பார்க்க போறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஃபர்ஸ்ட் நீங்க வரணும், விசிட் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு இது நான் சொல்ல போற எல்லா விஷயமும் புரியும். பட் நான் இப்போ உங்களுக்கு புரிய வைப்பேன் நம்புறேன் நான். வாங்க நம்ம இண்டஸ்ட்ரியை போய் பார்க்கலாம். இது என்ன இண்டஸ்ட்ரி? Excellent stone industry. நீங்க சென்னையில பார்க்க முடியாத அரிதான ஒரு ஸ்டோன் இண்டஸ்ட்ரி. இந்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில நாங்க என்ன பண்ண போறோம், எப்படிலாம் இந்த ப்ராடக்ட்டை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்காக இந்த ப்ராடக்ட்டை எப்படி கொடுத்துட்டு இருக்கோம், பக்காவா தெளிவா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். வாங்க நம்ம ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் உள்ள ப்ராடக்ட்ஸை பார்க்கலாம். இப்போ நாங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்றோம், இது ரொம்ப முக்கியம். நீங்க ஸ்டோன் ஃபீல்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா first of all natural stone. Natural stones தான் ஹியூமன் பாடிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நேச்சுரல் ஸ்டோன் ஏன் நமக்கு ஹியூமன் பாடிக்கு சப்போர்ட் பண்ணுது? எல்லாம் natural food always support to human body. Natural stone always support to human body. இங்க ஒன்றும் கன்ஃபியூஸே கிடையாது நமக்கு. அதனால தான் நம்ம நேச்சுரல் ஸ்டோன் வரோம். இப்போ பில்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, டைம் சேவ் பண்றதுக்கு டைல்ஸை போட்டுருங்க, கடகடன்னு டைல்ஸ் ஷேப்ல போட்டுருங்க, போர்ட்டிகளை போட்டுருங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாங்க. அந்த லூப் டைம் சேவ் அப்படின்ற மிகப்பெரிய விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு உங்களுக்கு டைல்ஸ் போட்டா என்ன நேரம் ஆகுமோ, உங்க டைல்ஸ் என்ன காசு கொடுத்து வாங்குறீங்களோ அதே இடத்த ஃபில் பண்றதுக்கு தான் இந்த இண்டஸ்ட்ரி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பில்டிங் கட்டினீங்கன்னா 30 வருஷம் தான் உங்களுக்கு லைஃப், சிமெண்ட் சாண்டுக்கலாம். ஆனா எங்க ஸ்டோனு 1000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஸ்டோன் ஒண்ணுமே ஆகாது. இது உங்களோடவே டிராவல் பண்ணும், உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்க கூகுளில் போய் செக் பண்ணிக்கலாம். லைம் ஸ்டோன் அது எந்த அளவுக்கு ஹியூமன் பாடிக்கு சப்போர்ட் பண்ணுன்றது நீங்க கூகுளில் போய் செக் பண்ணிக்கலாம். நேச்சுரல் ஸ்டோன் ஹியூமன் பாடிக்கு எப்படி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நீங்க கூகுளில் போய் செக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்க நேச்சுரல் ஸ்டோன் நான் ஏன் இங்க பண்ணணுன்றதுக்கு மிக முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம 2x2 tiles ஈக்குவலா ஒரு 4x2 tiles ஈக்குவலா லைம் ஸ்டோனை பத்தி நான் உங்ககிட்ட பேச போறேன். அதே காஸ்ட் எஃபெக்டிவ்ல, சேம் காஸ்ட் எஃபெக்டிவ்ல வெறும் 9 mm டைல், இங்க நாம 25 mm திக்னஸ் உள்ள ஸ்டோனை பத்தி பேச போறோம். Same cost. வாங்க, இந்த கடப்பா நேச்சுரல் ஸ்டோன் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த லெதர் பினிஷ் கடப்பா. இந்த கடப்பா ஸ்டோன் நமக்கு 35 ரூபாய்க்கு லெதர் பினிஷ் கிடைக்குது. பாருங்க, it's a purely value added product, purely value added product. இந்த லெதர் பினிஷ் வந்து உங்களுக்கு ஆன்டி ஸ்லிப்பரியா வேலை செய்யுது. உங்களுக்கு வாக்கிங் ஏரியாவுக்கு நல்லா இருக்கும், இன்டீரியருக்கு நல்லா இருக்கும், அவுட்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும், எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்கும். இந்த லைம் ஸ்டோன்ல நமக்கு 7 கலர்ஸ் கிடைக்குது. Black, green, yellow, dark grey, chocolate, dark green, yellow polish and dark grey polish. இத மாதிரி 7 கலர்ஸ் நமக்கு கிடைக்குது லைம் ஸ்டோன்ல. இந்த லைம் ஸ்டோன்ல நாம எதெல்லாம் யூஸ் பண்ணலாம், எங்கெல்லாம் இன்டீரியர்ல யூஸ் பண்ணலாம், எங்கெல்லாம் அவுட்டர்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். First of all interior உள்ள வந்துட்டீங்கன்னா நான் லெதர் பண்ணி யூஸ் பண்ணா எனக்கு நல்லா இருக்குமா? 100% நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸ்பேசர் 6 mm ஸ்பேசர் வச்சு நீங்க அருமையா லைம் ஸ்டோனை லே பண்ணிட்டு வரலாம். இது ஆன்டி ஸ்லிப்பரியா உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த சர்ஃபேஸ் உங்களுக்கு பியூர்லி ஆன்டி ஸ்லிப்பரியா இருக்கும். உங்களுக்கு இன்டீரியருக்கு அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்க 6 mm ஸ்பேஸை வச்சு கேப் வச்சு லைம் ஸ்டோனை போட்டுனே வரலாம். இந்த லைம் ஸ்டோன்ல நம்ம கிட்ட 7 கலர் கிடைக்குது. 7 கலர்ஸும் சென்னையில எங்க ஆன்மோ இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்க எங்க வேணா போங்க, 7 கலர்ஸ் உங்ககிட்ட இருக்கான்னு கேளுங்க, என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவோம். நீங்க லைம் ஸ்டோனுடைய ஸ்டாக் பொசிஷன் பாருங்க எங்க ஃபேக்டரியில. இந்த chocolate natural lime stone chocolate colour, இதுலயே நமக்கு செமி பாலிஷ் வருது, லெதர் பினிஷ் வருது, லெபத்ரா பினிஷ் வருது, ஆன்டிக் பினிஷ் வருது, செமி ஹோண்டு வருது. இத்தனை பினிஷும் இந்த 7 கலர்லயும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்க, ஸ்டாக் பொசிஷனை பாருங்க, எல்லோ, கிரே, பிளாக் எல்லாமே உங்களுக்கு ஸ்டாக் பொசிஷன்ல இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த ரா மெட்டீரியல் பாருங்க, எப்படி வச்சிருக்கோம் பாருங்க. Raw material more than 50 mm thickness உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மோர் தென் 50 mm thickness parking ஸ்டோனா கிடைக்கும் எல்லோ கலர்ல. எங்க சென்னையில எங்கேயுமே பீச் கலர்ல உங்களுக்கு பார்க்கிங் ஸ்டோன் கிடைக்காது, நீங்க பார்க்கவும் முடியாது. உங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்குதுன்னா lime stone, slate stone, marble, granite, pavers, pebbles, monuments, cobbles, marble chips and Bethamcherla colour stone. இத்தனை வகையான கேட்டகரி உங்களுக்கு இந்த ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு வாங்க நம்ம ஸ்லேட் ஸ்டோனை போய் பார்க்கலாம். இந்த பாருங்க ஸ்லேட் ஸ்டோனு. ஸ்லேட் ஸ்டோன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் 9 mm திக்னஸுக்கு இந்த ஸ்லேட் ஸ்டோன் கிடைக்கும். இது especially used for roofing garden. Roof கார்டனுக்கு ஒரு அற்புதமான ஸ்டோன் இது. உங்களுக்கு ரூப் கார்டனுக்கு, பாத்ரூம் ஃப்ளோருக்கு எக்ஸலண்டா யூஸ் பண்ணலாம், பாத்ரூம் வாலுக்கு யூஸ் பண்ணலாம், பால்கனிக்கு யூஸ் பண்ணலாம். நீங்க வெரி வேணா வெரி லெஸ் திக்னஸ்ல ஒரு கிடைக்கிற அற்புதமான ஒரு ஐட்டம் தான் ஸ்லேட் ஸ்டோன். இந்த ஸ்லேட் ஸ்டோனு சென்னையில நீங்க ஃபெமிலியரா யாருக்கிட்டையும் ஸ்டாக் பார்க்கவே முடியாது. சோ மெனி கலர்ஸ் கிடைக்குது நமக்கு. மேக்ஸிமம் 14 கலர் ஸ்லேட்ல கிடைக்குது நமக்கு. இதுல dark grey, dark black, rustic, Vijay gold, ivory gold, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. வாங்க உங்களுக்கு ரஸ்டிக் டைப் காட்டுறேன் பாருங்க. இதுதான் ரஸ்டிக், பிளாக் ரஸ்டிக்னு சொல்லுவோம் நாங்க இதை, பிளாக் ரஸ்டிக்னு சொல்லுவோம். இதுல கேலிபிரேஷன் பண்ணா இப்படி இருக்கும் உங்களுக்கு. திக்னஸ் பாருங்க, just 9 to 10 mm. Balcony, roof garden, bathroom floor இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரூப் டைல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய டைல் கம்பெனியில் போங்க, 45 ரூபாய்க்கு கீழே டைல் கிடைக்காது. அதே 45 ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்லேட் கிடைக்குது, எக்ஸலண்ட்டாக கிடைக்குது, Natural Stone கிடைக்குது. உங்களுக்கு எந்த காலத்துலேயும் ஒன்றுமே ஆகாது, உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். அடுத்து வாங்க இன்னொரு கல் பார்ப்போம், பேத்தம் செல்லா கலர் ஸ்டோன். இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான கல், சென்னையில் பேத்தம் செல்லா கலர் ஸ்டோன். இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இப்படிதான் உங்களுக்கு உங்க வீட்டுக்கே வரும். உங்க வீட்டில் வந்து அங்க லேபர்ஸ் வந்து ஹேண்ட் ட்ரெஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான டிசைன்ஸை, உங்களுக்கு தேவையான கஸ்டமைஸ் டிசைன்ஸை அவங்க அற்புதமாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஸ்டோன் வந்து பெங்களூர், மும்பை, கல்கட்டா இங்க எல்லா இடத்துலையும் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சென்னையிலையும் இது யூஸ் பண்றாங்க. சென்னையில நாங்க எஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பேத்தம் செல்லா கலர் ஸ்டோன் அப்படின்னு நீங்க கூகுளில் போனீங்கன்னா எங்க கம்பெனி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். 100% உங்களுக்கு இது பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன். இது நடக்க நடக்க பாலிஷ் வரும் உங்களுக்கு, நடக்க நடக்க பாலிஷ் வரும். மிச்ச எல்லா கல்லும் கிரனைட் கூட நடக்க நடக்க தேயும் பாலிஷ்ல. ஆனா இந்த கல்லு நடக்க நடக்க பாலிஷ் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம பேவிங் ஸ்டோன்ல ரொம்ப சீப்பஸ்ட் ஸ்டோன் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த Kadapa black lime stone thickness பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60 mm இருக்குது. இது 60 mm பேவிங் ஸ்டோனு. இதனுடைய காஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 60 rupees தான். இது ever last ever life stone. இது உங்களுக்கு எக்ஸலண்டான ஒரு கல்லு, கம்ப்ளீட் நேச்சுரல் ஃபினிஷ்ல கிடைக்கும். உங்களுக்கு டயர் உங்களுக்கு கிரிப் வந்து எக்ஸலண்டா இருக்கும். ஆன்டி ஸ்லிப்பரியா உங்களுக்கு ஒர்க் பண்ணும். Maintenance easy, life long. இது வெறும் எம்சான்ல டைரக்டா போட்டுட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ரீயூஸ் ப்ராடக்ட். நீங்க எப்ப வேணா இந்த ப்ராடக்ட் இன்னும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஐட்டம். இது 60 ரூபாய் தான் கிடைக்குது உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு. கனம் பாருங்க, 60 mm இருக்கு பாருங்க. இங்க பாருங்க cobble stone. It's a very cheapest cobble stone. இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் காஸ்ட் உங்களுக்கு 6 ரூபாய் தான் வருது. இது கிரே கலரு, இது சாக்லேட் கலரு, இது பிளாக் கலரு. இது 5 ரூபாய் தான் வருது ஒரு ஸ்டோன் காஸ்ட் உங்களுக்கு. வெறும் 5 ருபீஸ்ல கிடைக்குது இந்த பிளாக் காபிள்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 7 கலர் கிடைக்குது. Black, chocolate, grey, dark grey, yellow, இது மாதிரி 7 கலர்ஸ் நம்ம கிடைக்குது இதுல. இங்க பாருங்க, 11 by 11 calibration பண்ணி கொடுக்கணும் நம்ம இந்த ஸ்டோன் உங்களுக்கு கம்ப்ளீட்டா 11 by 11 calibration with calibration. ஒரே கனமா 16 mm திக்னஸ் கேலிபிரேட் பண்ணி போகுது. இது ஊட்டி போகுது, ஊட்டிக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகுது இந்த ஸ்டோனு. வாங்க இப்ப நம்ம கேலிபிரேஷன் எப்படி பண்றாங்க பார்க்கலாம். 11 பிளேட் ஓடுது இதுல, 11 பிளேட் ஓடுது, 11 பிளேட் ஓடுது இதுல. இது கேலிபிரேட் எப்படி பண்றாங்க பாருங்க. இதான் கேலிபிரேஷன் பண்றோம் நாங்க. திக்னஸ் ஒரே ஈவன் திக்னஸ் கொடுக்குறோம். இது 4 head line polish machine. இது இந்த மிஷின் மூலியமா தான் சென்னையில இந்த மிஷின் யாருக்கிட்டயுமே இருக்காது. பாருங்க, லெதர் பினிஷ் பண்ணுது. 4x2 black Kadapa 4x2 leather finish பண்ணுது உங்களுக்கு. வாங்க காட்டுறேன். Kadapa 4x2 natural stone. இந்த ஸ்டோன் மிஷின் உள்ள போய் லெதர் பினிஷா வெளியே வருது நமக்கு. எப்படி இருக்கு பாருங்க, லெதர் பினிஷ் சூப்பரா இருக்கும். இந்த ஸ்டோன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவிதா ஹாஸ்பிட்டல், மீனாட்சி காலேஜ் எல்லாம் ஸ்டெப்ஸுக்கு தான் யூஸ் பண்றாங்க இந்த stones. Very cheapest cost stones. உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாய்க்கு 4x2 leather finish கிடைக்குது உங்களுக்கு. கிரானைட் இண்டஸ்ட்ரியில சென்னையில உங்களுக்கு பேவிங் ஸ்டோன், கப் ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்ம ஃபேக்டரியில தான் கிடைக்கும். இது பாருங்க, 80 mm திக்னஸ் ஒரு கப் ஸ்டோன் இது உங்களுக்கு. இந்த 80 mm திக்னஸ் சென்னையில் நீங்க பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் கட் பண்ணி யாராலையும் சென்னையில கொடுக்க முடியாது. Very excellent product for cup stones, paving ஸ்டோன்ஸுக்கு complete flamed finish வரும் உங்களுக்கு. பாருங்க ஸ்டோன் எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து கிரனைட் பார்க்க போறோம் நம்ம. கிரனைட்ல 4 head 3 head line manual polish வச்சிருக்கோம். இதன் மூலியமா உங்களுக்கு லெதர் பினிஷ், லெபத்ரா பினிஷ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் நாங்க. நீங்க அப்படியே உங்களுக்கு வாங்க, டபுள் கட்டர் மிஷின் வச்சிருக்கோம், சிங்கிள் கட்டர் மிஷின் வச்சிருக்கோம். இதில் நாங்க கிரானைட் காபிள்ஸ் கட் பண்றோம், லைம் ஸ்டோன் காபிள்ஸ் கட் பண்றோம். கிரானைட் காபிள்ஸ், லைம் ஸ்டோன் காபிள்ஸ் எல்லாமே இந்த மிஷின்ல கட் பண்றோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ப்ராடக்ட் எவ்வளவு நீட்டா.
எல்லா கலர்ஸ் காம்பவுண்ட்ஸும் தெரியுது பாருங்க உங்களுக்கு. Chocolate, yellow, green, grey, black. அங்க அடுத்து நம்ம கிரனைட் பார்ப்போம். கிரனைட்ல பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஷீல் கிரே கிரனைட் இருக்கு, பிளாக் பேல் இருக்கு, பிளாக் கிரனைட் இருக்கு. எல்லா கிரனைட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஷீல் கிரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 75 ருபீஸ்லேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஷீல் கிரே பாருங்க, லைன் பாலிஷ் மிஷின் மெட்டீரியல் இது. ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு 75, 65 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். Depends upon the quality and quantity வச்சு ப்ரைஸ் மாறும். இதே ஷீல் கிரே உங்களுக்கு 105 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. Depends upon the quality. உங்களுக்கு கமர்ஷியலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டோன்ஸ் எல்லாம் எங்ககிட்ட லைன் க்ரூ லைன் போட்டு எட்ஜி பாலிஷ் பண்ணி 100 ருபீஸுக்கு உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டோன் கிடைக்கும். அது எல்லா கலர்ஸ்லையுமே கிடைக்கும். அது எஸ்பெஷலி 7-8 கலர்ஸ் கிரனைட் கிடைக்கும். ஒரு டைல் வாங்கினீங்கன்னா கூட படிக்கட்டுக்கு 80 ரூபாய் 90 ரூபாய் ஆயிடும். 100 ருபீஸ் கொடுத்து நீங்கள் அழகாக கிரனைட் வாங்கிக்கலாம். எக்ஸ்டெண்டாக கிடைக்கும். அதிலே 2 லைன்ஸ் வந்துடும், சைடில் எட்ஜ் பாலிஷ் வந்துடும். எந்த காஸ்ட்டும் வராது உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு 100 ருபீஸ் per square ஃபீட்டில் ஷீல் கிரே கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்டெப் ஸ்டோனுக்கு அருமையான ஸ்டோன். இதிலே லெதர் ஃபினிஷ், லெப்பத்ரா ஃபினிஷும் கிடைக்கும். அதெல்லாம் 120க்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு முக்கியமான யூனிட்டுக்கு வந்திருக்கோம், வால் கிளாடிங் யூனிட். அந்த யூனிட் பேர் wall cladding natural raw pitch butching stone. எப்படி நாங்கள் பண்ணுறோம் இந்த மிஷின்ன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பாருங்க. அதோட ஃபினிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்க. It's purely black raw pitch natural lime stone wall cladding. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் காஸ்ட் எஃபெக்ட்ல கிடைக்குது. இதுல 7 கலர் கிடைக்குது நமக்கு. Black, grey, green, yellow. இதே ஸ்டோன் கிரனைட்லயும் கிடைக்குது. Granite வால் கிளாடிங் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ரா பிச் நேச்சுரல் ஃபினிஷ் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு 100 ருபீஸ்க்கே நம்ம கிட்ட கிடைக்குது. சீப்பஸ்ட் காஸ்டா இந்த வால் கிளாடிங்ல உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 50 ரூபாயிலிருந்து கிடைக்கும் உங்களுக்கு வால் கிளாடிங் ஸ்டோனு. அதே மாதிரி ஸ்லேட் ஸ்டோன் அங்கே பார்த்துருப்பீங்க. ஸ்லேட் ஸ்டோன்லேயே உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 65, 70, 85, 95 அப்படின்னு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். நிறைய குவாலிட்டி வாங்குறப்போ உங்களுக்கு லெஸ் காஸ்ட்ல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாமே உங்களுக்கு ரா பிச்சா நாங்கள் கட் பண்ணுவோம். 3 இன்ச் கட் பண்ணி மிஷினில் ரா பிச்சா உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்போம் இந்த வால் கிளாடிங்கு. இதுக்கப்புறம் முக்கியமான ப்ராடக்ட் நம்ம கிட்ட பெபிள் ஸ்டோனு. பெபிள் ஸ்டோன் பாருங்க, இதை பெபிள் ஸ்டோன்ஸு. இந்த பெபிள் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ கணக்கில் வரும் உங்களுக்கு. இதுலேயும் ஒரு வெரைட்டியாக 14 கலர் கிடைக்குது நம்மக்கிட்ட. Natural pebble, river pebble, conversion pebble அப்படின்னு டைப் ஆஃப் பெபிள்ஸ் கிடைக்குது. இது கேஜி 12 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்கும் நமக்கு நேச்சுரல் பெபிள் ஸ்டோன்ஸ் கிடைக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. இதுல பியூர் ஒயிட், மில்க் ஒயிட். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு beige colour, grey colour, black colour, அது மாதிரி கலர்ஸ் வெரைட்டியாக உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய ஸ்டோன்ஸ் பார்த்தோம் நம்ம. இந்த மொத்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியும் உங்களுக்கு காட்டணும்னா கண்டிப்பாக 3 மணி நேரம் ஆகும். அவ்வளோதான். இந்த நீங்கள் நேராக வந்து பார்க்குறப்ப மட்டும்தான் இந்த இண்டஸ்ட்ரியை உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு நம்பகத்தன்மையும் நம்பிக்கைத்தன்மையும் பொருளுடைய குவாலிட்டியும் குவான்டிட்டியும் உங்களுக்கு எல்லாமே எடுத்துக்காட்டும். இந்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் நாங்கள் டெஸ்பேச் வந்து ஓனாக டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம். உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறோம். டொமஸ்டிக் சேல் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் சேல் பண்ணுறோம். எங்களுக்கு ஈரோடு, ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூர், டெல்லி, கல்கத்தா, இந்த மாதிரி மும்பை, இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ஸ்லேருந்து எங்களுக்கு பிஸ்னஸ் வருது. அந்த எல்லாமே வேல்யூ அடட் யூனிட். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு domestic sale and export sale unit. இந்த யூனிட் மூலயமா உங்கள் கஸ்டமரை நாங்கள் எல்லாருக்குமே ஆர்கிடெக்ட், பில்டர், கான்ட்ராக்டர் எல்லாரையுமே நாங்கள் ஃபில்ஃபில் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே எங்களோட ஸ்டோன் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கும், ஒரு ஒரு ஆர்கிடெக்ட்ஸ்க்கும், ஒரு ஒரு கான்ட்ராக்டர்ஸ்க்கும் எங்களுடைய நீடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவங்க பார்க்குறப்ப புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இந்த ஸ்டோன் வேணும், நான் எங்கே தேடுறது அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த வேலை இனிமேல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதன் மூலயமா உங்களுக்கு எல்லாருக்குமே போய் ரீச் ஆகிடும். டக்குன்னு எங்கள் இண்டஸ்ட்ரியை நோக்கி வந்துருவாங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வாங்க, ஒரு முறை வந்து பாருங்கள். இந்த ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில் மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டு 30 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது. டைல்ஸ் கூட இந்த ரேட்டு கிடைக்காது உங்களுக்கு. 30லிருந்து 120 வரைக்கும் இருக்குது உங்களுக்கு ஸ்டோன் இண்டஸ்ட்ரியில். எக்ஸலண்ட் ரேட்டில் இருக்குது ப்ரைஸு. வாங்க நம்ம ஸ்டோன் இண்டஸ்ட்ரிக்கு வந்து எங்களையும் வளர்த்து விடுங்க. நீங்களும் நல்லபடியாக அற்புதமான ஒரு கல் உங்கள் வீட்டுக்கு போட்டுக்கோங்க. வாழ்க வளமுடன்.